வணக்கம். இன்றைய செய்திகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொள்ளாச்சியில் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தார். அப்போது நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் கண்ணப்பன், மாநில தகவல் தொழில்நுட்ப நிலை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பணப்பட்டி தினகரன், பொள்ளாச்சி நகர செயலாளர்கள் நவநீத கிருஷ்ணன், அமுத பாரதி உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் முகவர்கள் கலந்து கொண்டனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தின் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை செந்தில் பாலாஜி வழங்கினார்.
தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலின்படியும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நல்லாசியோடு கோவை மாவட்டத்துக்குட்பட்ட பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்து இன்று மூன்றாவது அலுவலகமாக பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எங்களுடைய கழக அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் இந்த அலுவலகம் இப்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. இங்கு அமர்ந்து கழகத்தினுடைய குறிப்பாக தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்காக இந்த அலுவலகம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. நான்கரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர்கள் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக பொள்ளாச்சிக்கும் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அரசினுடைய திட்டங்களை, மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகளை வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இந்த முறை கோவையில் பத்து சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற தோழமை வேட்பாளர் உட்பட அனைவரையும் மகத்தான வெற்றி பெறச் செய்வோம் என்பதில் இன்று உறுதி எடுத்திருக்கின்றோம். சில பேர்த்துடைய ஆசையை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க, சில பேருடைய எண்ணங்களை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. அது மாதிரி உங்களுடைய எண்ணங்களோ சில பேருடைய ஆசைகளோ ஒரு பேரும் ஒருபோதும் நிறைவேறாது. எங்களுடைய கூட்டணி மிக ஸ்ட்ராங்காக இருக்குது, உறுதியாக இருக்குது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மிக ஒரு மகத்தான வெற்றியை எங்களுடைய கழகத்தலைவர் மாண்பு முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வழங்கினார்களோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஒரு மகத்தான வெற்றியை வழங்க வாக்காளர் பெருமக்கள் தயாராக இருக்கின்றார்கள். நாங்களும் தேர்தல் பணியிலே இப்பொழுது தொடங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். துணை முதலமைச்சர் சொன்ன மாதிரி யாராவது அந்த கட்சிக்காரங்களை பார்த்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? அதாவது உங்களுக்கு ரேட்டிங் வேணுங்கிறதுக்காக, உங்களுக்கு ஒரு செய்தி வரணுங்கிறதுக்காக ஒரு த ஒரு பக்கமாக கேள்வி திருப்பி திருப்பி கேட்கறதுக்கு போத் சைடு கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கேள்வி ஒரு நியாயமுள்ள கேள்வியாக இருக்கும். சந்திக்கவே முடியாமல் எல்லைக்கு அப்பாற்பட்டு not reachable இருக்கிறவங்களை பற்றி எங்ககிட்ட கேள்வி கேட்டு ஏன் சார் எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்க? நன்றி.